உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். திரைப்பார்வை அப்படிங்கிற நிகழ்ச்சியில் படத்தினுடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம்.
ரோமியோ இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்கலாம். இந்த படத்தை vinayak vaidyanathan டைரக்ட் பண்ணியிருக்கார். பரத் சந்திரசேகர் மியூசிக் பண்ணியிருக்கார். இந்த படத்தில் vijay antony, mirunalini Ravi, yogi babu, Ilavarasu, thalaivasal vijay, Shara, VTV Ganesh போன்றோர் நடிச்சிருக்காங்க. vijay antony மலேசியாவில் வேலை பார்த்துட்டு ஊருக்கு திரும்பி வர்றார். தன் மனசுக்கு பிடிச்ச பொண்ணை தேடிட்டு இருக்காரு. thalaivasal விஜயின் மகளான மிருணாளினி ரவியை பார்த்த உடனே காதல் ஏற்படுது. கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறார். ஆனால் கல்யாணம் முடிஞ்ச பிறகு மிருணாளினி ரவிக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டமே இல்லை அப்படிங்கிற விஷயம் vijay antony தெரிய வருது. அவர் பெரிய நடிகை ஆகணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையோடு இருக்கார். கல்யாணத்துக்கு பிறகு நான் நடிக்க தான் போகிறேன், உன் கூட சேர்ந்து வாழ மாட்டேன் அப்படின்னு vijay antony சொல்கிறாரு. மிருணாளினி ரவியும் அவருடைய நண்பர்களும் சேர்ந்து சினிமா வாய்ப்பு தேடிட்டு இருக்காங்க. வாய்ப்பு கிடைக்காத பட்சத்தில் vijay antony நானே இந்த படத்தை தயாரிக்கிறேன், அதோட நான் தான் ஹீரோவாக நடிப்பேன் அப்படின்னு கண்டிஷன் போடுறாரு. அவங்களும் ஒத்துக்கிறாங்க. மிருணாளினி ரவி வேண்டாம் வெறுப்பாக ஒத்துக்கிறார். இந்த படம் முடியும் போது ரெண்டு பேரும் இணைந்தார்களா இல்லையா அப்படிங்கிறது மீதி கதை. ரோமியோ அப்படிங்கிறது இலக்கிய காதலோட பெயர். மனைவியை காதலிக்கின்ற கணவன் கேரக்டர் உள்ள கதை அப்படிங்கிறனால அந்த பேரை வச்சுருக்காங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு மௌனராகம் படத்தோட கதை தான். ஆனால் அந்த படத்தில் இந்த ஜீவன் இதில் இருக்கா அப்படிங்கிறதா இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா vijay antony mirunalini ரவியை உருகி உருகி காதலிக்கிறதும் அவர் கொலையே பண்ணாலும் சரி அப்படின்னு ஒத்துக்கிறதுக்கும் எந்த விதமான லாஜிக்கான காரணமும் சொல்லப்படவில்லை. அதே போல் மிருணாளினி ரவி தன்னுடைய குடும்பத்துக்கு தெரியாமல் ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சினிமா வாய்ப்பு தேடி சுற்றிக்கிட்டு இருக்கார். ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து தண்ணி அடித்து கூத்தடிக்கிறார். ஆனால் vijay antony என்னமோ தன்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்ட மாதிரி அவர்கிட்ட அவ்வளோ கோபமும் அவ்வளோ வெறுப்பும் காட்ட வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு தெரியல. இதுக்கடையில் vijay antony yogi babu ஆலோசனையில் விக்ரம் அப்படிங்கிற புனை பெயரில் வேற ஆள் மாதிரி மிருணாளினி ரவிகிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருக்கார். அப்படி அவர் பேசிகிட்டு இருக்கும்போதே இந்த உண்மை மிருணாளினிக்கு தெரிய வரும், அவர் மனசு மாறுவார் அப்படின்னு நமக்கு தெரியுது. கடைசியில் இவங்க இணைவாங்களா இணைய மாட்டாங்களா அப்படிங்கிற பதட்டத்தை இந்த படம் உண்டாக்கலை. கிளைமாக்ஸ் இப்படி தான் இருக்க போகுது அப்படிங்கிறது எல்லாருக்கும் படம் ஆரம்பித்து கொஞ்சம் நேரத்திலே தெரிஞ்சு போயிடுது. அதனால் எந்த விதமான தாக்கமும் ஏற்படுத்தாமல் கதை போகிற போக்கில் போயிட்டுருக்கு. இது ஒரு ரொமான்டிக் காமெடி படம் அப்படின்னு டைரக்டர் சொல்லியிருந்தார். yogi babu, VTV Ganesh, Shara இப்படி எல்லாரும் சேர்ந்தாலும் பெருசாக சிரிப்பு வரல அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. சில காட்சிகளில் vijay antony தன்னைத்தானே கிண்டல் அடிச்சுக்கிறாரு. நடிப்பு வராமல் நடிக்கிறது, இந்த மூஞ்சியா எவன்டா பார்ப்பான் அப்படின்னு எல்லாரும் அவர் கேட்கறது போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் புன்னகைக்க வைக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, டெக்னிக் சைடில் ஏதாவது பெரிய சப்போர்ட் இருக்குன்னா பாடல்கள் போன்ற விஷயங்கள்லாம் பெருசாக ஈடுபடல.
ஒரு பக்கம் ilavarasu, Sudha, thalaivasal vijay இவங்களாம் இருக்க ஃபேமிலி சென்டிமெண்ட், இன்னொரு பக்கம் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாரா, விடிவி கணேஷ், yogi babu இவங்களுக்கு காமெடி சப்ஜெக்ட், இந்த பக்கம் mirunalini கோபமாக இருக்க விஷயம், இன்னொரு பக்கம் vijay antony ஒரு இவர் லவ் பண்ணுறது, இப்படி எந்த விஷயமுமே ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக நிற்கிறது இந்த கதையுடைய மிகப்பெரிய பலவீனம். இது அனைத்தையும் இணைக்கின்ற ஒரு திரைக்கதை இருந்திருந்தால் மக்களுக்கு ஒரு ஈடுபாடு வந்திருக்கும். எல்லாம் ஓகே, படம் எப்படி இருக்கு ஷார்ட்டாக சொல்லு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வர தமிழ் படங்கள் எல்லாமே ரொம்ப சூப்பர் படம், தவற விட்டுறக்கூடாது, அவசியம் பார்த்துடணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கிறது இல்லை. ஜஸ்ட் லைக் that பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ எல்லா படமும் வந்துட்டுருக்கு. இந்த படம் ஜஸ்ட் லைக் that பார்க்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய படம் தான் இந்த ரோமியோ.
இது போன்ற சினிமா சம்பந்தமான செய்திகள், விமர்சனங்கள் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்குறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் காஞ்சிபுரம் வேல்முருகன்.